காடுகளை மறு உருவாக்கம் செய்து யானை மனித மோதலை தடுக்க வேண்டும் என கோவை மாவட்ட பாமகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாமகவினர் மனு அளித்தனர். கோவை மாவட்டத்தில் உள்ள ஒன்பது யானை வழித்தடங்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். காடுகளை மறு உருவாக்கம் செய்து யானை மனித மோதலை தடுக்க வேண்டும் என்றும் யானை வலசை பாதையை அரசு வெளியிட வேண்டும் என்றும் பாமகவினர் ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர்.
கோவையில் யானை மனித மோதல் மிக அதிகமாக நடக்கிறது. இந்த யானை வழித்தடத்தில் இருக்கிற எல்லா விதமான கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்களாகட்டும், ஆசிரமங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். யானைகள் புக முடியாத அளவுக்கு கம்பி வேலி அந்த யானை வழித்தடங்களில் அமைக்கணுங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக வைக்கிறோம்.
இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். வெம்பூர் கிராமத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்காக நிலங்களை கையகப்படுத்துவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இதேபோன்று திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே வாணியமல்லி கிராமத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்கு எதிராக ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே ஆலஞ்சேரி பகுதியில் தனியார் கல்குவாரி அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
இவங்க வந்து அந்த மலையை வந்து ஒரு பெரிய பள்ளம் எடுத்ததுனால மழையில ம மலை மேலே விழுற தண்ணி மொத்தமே வந்து இந்த பள்ளத்தில் அடைஞ்சதுனால எங்களுக்கு தண்ணி வரல. ஏரிக்கு தண்ணி வராதனால விவசாயம் முழுக்க பாதிக்கப்படுது. இது வந்து அமைக்கிறதுக்கு கலெக்டரோ இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட துறையோ அனுமதி கொடுத்தாங்கன்னா நாங்கள் எல்லாருமே எங்களுடைய வாக்குரிமையை கொடுத்துட்டு ரேஷன் கார்டுகளை கொடுத்துட்டு நாங்கள் ஊரை விட்டே வெளியேற வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு மாவட்ட ஆட்சியரோ இல்லை அந்த கனிம வளத்துறையோ எங்களை தள்ள வேண்டாம்னு நாங்கள் எச்சரிக்கிறோம்.
இதனிடையே கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த சமூக ஆர்வலர்கள் பண்ருட்டி நகராட்சியுடன் லட்சுமி நாராயணபுரம், பூங்குணம் ஆகிய கிராம ஊராட்சிகளை இணைக்கக்கூடாது என வலியுறுத்தினர். தென்பெண்ணை ஆற்றில் சேதமடைந்துள்ள தடுப்பணைகளை சீரமைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.